இங்கே இருக்குது பாருங்க அந்த பைப் லைன், அந்த அந்த இடத்துல தான் கசிவு ஏற்பட்டு அதுல இருந்த புகை வந்து மேலே மேலே பீச்சி அடிச்சதுனால வந்து
பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல், உடனே கண் எரிச்சல், மூக்க மூக்கெல்லாம் அப்படியே ஒரே எரிச்சல், த்ரோட் அப்படியே இது காஞ்சி போயிடுது, ரொம்ப மய மயக்கமாக ஆரம்பிச்சு.
இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் தான் ஓரளவுக்கு ஸ்மெல் குறைஞ்சுது. அது வரைக்குமே நாங்க குழந்தைங்களை தூக்கிட்டு ஓடிட்டு தான் இருந்தோம்.
இதனால வந்து கண் எரிச்சல், தொண்டை எரிச்சல், இதனால இப்ப என்னுடைய மாமியார் மாமனார் ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கிறாங்க.
ஈர துணி எடுத்துட்டு நீங்க மூஞ்ச வந்து போத்திட்டு போங்கன்னு சொல்லிட்டு புள்ள குட்டிலாம் தூக்கிட்டு போயிட்டோம்.
மூச்சு திணறு, அப்படியே கண் எரிஞ்சது. அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் அது மூஞ்சி இவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி.
கடல்ல வெடிச்சதுக்கே இவ்வளோ பாதிப்பு, இன்னும் வெளியில வெடிச்சதுன்னு வச்சுங்களேன் எத்தனை உயிர் சேதம் தான் இங்கே நடந்திருக்குன்னு தெரியாது. Ennore ல வாழ்கிற கிட்டத்தட்ட இருபது இருபதாயிரம் மக்களோட நிலைமை என்னதான் இருக்குன்னே தெரியாது.
எந்த அளவுக்கு எங்களுக்கு நேற்று ஃபீல் ஆச்சுன்னா, சுனாமி டைம்ல இப்படிதான் ஓடணும். அந்த மாதிரி நேற்று நாங்க எங்க கையில கிடைச்சதை எடுத்துட்டு ஓடணும்.
மூக்குல ரத்தம் வர அளவுக்கு குழந்தைங்களுக்கு இருக்கு சார். யாருக்குமே வந்து எப்படி சொல்றதுன்னா மூச்சு விட முடியல. இப்ப இருந்தாலும் கண் எரிச்சல், கண்ணை கழுவிட்டு வர அளவுக்கு தான் சார் எங்களுடைய நிலைமை இருக்கு.
கடலுக்குள்ள இருந்து அந்த மெயின் ரோட்ல இருந்து பிட்வீன் வந்து ஒரு முப்பது அடி தூரத்துல தான் வந்து இது ஆயிருக்கு. இதை பிட்வீன் பிட்வீன் முன்னாடி ஒரு பத்து எடுத்து ஆயிருந்தா இந்நேரம் நீங்க எங்களெல்லாம் புலமா தான் பார்த்துருக்கணும். போபால் சேம் சேம் ஆசி போபால் விசவாயி தான் இது, வேற எதுவுமே கிடையாது.
இன்னொரு போபாலாக Ennore ஆகக்கூடாது.
வீடை கூட பூட்டல, எதுவும் எடுக்கல, எந்த திங்ஸுமே நாங்க எடுக்கல. பாப்பாவை மட்டும் தூக்கிட்டு கடகடன்னு இங்க இருந்து பயங்கர ஸ்பீடா ஓடதான் ஆரம்பிச்சோம்.
டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து கப்பல் இங்கே வருது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா கப்பல் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பம்பிங் பண்ணுவாங்க, வாட்டர் பண்ணுவாங்க. இந்த பிரசன்ட் பார்க்குறது, அது பார்க்கும் போதே இந்த ஆபத்து ஃபியூச்சர்ல வந்து வந்துட்டு இருந்தா வச்சுக்கோங்க, செத்து போயிட்டு இருப்பாங்க. டோட்டல் இங்கே செத்து போயிருந்தா இங்கே ஒன்று இங்கே பதினஞ்சு kilometre sir, two hours north south.
வீட்டு கதவு திறந்து பார்த்தா அமோனியா ஃபுல்லாக சூழ்ந்துக்குச்சு. எங்களால் மூச்சை விட முடியல, எதுவும் முடியல.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இந்த அமோனியா கேஸுங்கிற ஒரு கேஸ் வெடிச்சு கடலுக்கு அடியில வெடிச்சு கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் உள்ள பெரிய குப்பம், சின்ன குப்பம், தாளக்குப்பம் போன்ற மீனவ கிராமங்கள் பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த கோரமண்டல் கம்பெனி அதாவது சரியான பாதுகாப்பு முறையின்றி இந்த கேஸ் வந்து லீக் ஆயிருக்கு. இதனால இந்த ஏரியா மக்கள் தொடர்ச்சியா வந்து பாதிக்கப்பட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, இந்த ஃபேக்டரியை வந்து நிரந்தரமா மூடணுமா என்னங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க போலாம்.
நைட்டு சரியாக ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே ஆரம்பிச்சு சார். திடீர்னு நல்லா தூங்கிட்டு இருந்தோம். நைட்டில் பார்த்தா ஒரே சவுண்டு. எங்கள் வீட்டில் தெரில, இதான் என் வீடு தெரில. அப்புறம் பார்த்தா ஒரே ஃபோன் மேலே ஃபோனு. என்னாச்சுன்னு கேட்டால் ஃபுல்லாக அந்த அமோனியா டேங்கி வெடிச்சிச்சு அப்படின்னாங்க. மூச்சு திணறு, அப்படியே கண்ணு எரிஞ்சுது. அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் ஒரு மூஞ்சி இவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
இந்த விஷவாயு வந்து இப்ப வரது இல்லை, எப்ப முதலே வரும். எங்க இடத்துல அப்பப்ப வரும், திறந்து விடுவாங்க, போராட்டம் நடக்கும், மூடிடுவாங்க. இப்போ இது வந்து ரொம்ப ஹெவியா தாக்கிடுச்சு. நைட் டைம் எல்லாரும் எங்க போவாங்கன்னே தெரியாம போயிடுச்சு. இதனால எங்க மா எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. வயசானவங்க முதல் பெரியவங்க முதல் எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. நைட் டைம் போறதுக்கு இடம் இல்லாம அவங்கவுங்க ரோட் ரோடா நடந்து போனாங்க. இதனால வந்து கண் எரிச்சல், தொண்டை எரிச்சல். இதனால இப்ப என்னுடைய மாமியார் மாமனார் ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கிறாங்க. இப்ப அவங்கள பார்க்க முடியாம எங்களை இங்க இருந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு நிஜமான தீர்ப்பை கொடுங்க. இந்த இந்த கம்பெனியை மூடுங்க தயவு செஞ்சு, எங்களுக்கு அது போதும்.
அப்புறம் ஒரு துணி எடுத்துட்டு, ஈர துணி எடுத்துட்டு நீங்க மூஞ்ச வந்து போத்திட்டு போங்கன்னு சொல்லிட்டு புள்ள குட்டிலாம் தூக்கிட்டு போயிட்டோம். எங்க அம்மாவுக்குலாம் சுத்தம் வீசிங் ப்ராப்ளம், எங்க அண்ணன் பசங்க எல்லாருக்கும் வீசிங் ப்ராப்ளம், எல்லாம் அழுந்துகிட்டு எல்லாம் ஓட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாமே ஓடி போயிட்டாங்க. அதுவும் பக்கத்துல இருக்கவங்க தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கம்பெனில இருக்கவங்க எல்லாம் யாரும் இன்ஃபார்ம் பண்ணல எங்களுக்கு. போலீஸோ இல்ல கம்பெனில இருந்தோ யாரும் இன்ஃபார்ம் பண்ணல. எங்க கூட இருக்கவங்க மட்டும்தான் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி போ இது ஸ்மெல் வருது, இங்க இருந்து தயவு செஞ்சு போயிடுங்கன்னு. எங்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு அந்த டைமுக்கு ஓடுறோம் குடுகுடுன்னு. ஆஹ் இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் தான் ஓரளவுக்கு ஸ்மெல் குறைஞ்சுது. அது வரைக்குமே எங்க குழந்தைங்களை தூக்கிட்டு ஓடிட்டு தான் இருந்தோம். எங்களுக்கு யாருமே வந்து அந்த டைமுக்கு ஹெல்ப் பண்ணல. எங்களுக்கே மூச்செல்லாம் விட முடியாம நாங்களும் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அட்மிட் பண்ணிட்டு தான் இன்னைக்கு காலையில தான் நானே வந்திருக்கேன். அம்மா நிறைய பேர்லாம் இன்னும் அங்கதான் இருக்காங்க.
நாங்க வந்து எப்படி உணர்ந்தோம்னா பாத்தீங்கன்னா, வந்த உடனே வந்து அது ரொம்ப ஹார்டா பாத்தீங்கன்னா கண் எரிச்சல், உடனே கண் எரிச்சல், மூக்க மூக்கெல்லாம் அப்படியே ஒரே எரிச்சல், த்ரோட் அப்படியே இது காஞ்சி போயிடுது. ரொம்ப மய மயக்கமா ஆரம்பிச்சிச்சு. நான் கீழே உடனே வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்குள்ள அவ்வளோ ஒரு இது ஆயிடுச்சு அது. அதனால எங்களால எதுவுமே திங்க் பண்ண முடியல. எப்படி முதல்ல ஓடணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. வீடெல்லாம் கூட அப்படியே திறந்து போட்டு லைட் எல்லாம் போட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம போயிட்டோம். அதாவது கொஞ்சம் தூரம் வண்டி இருக்கு, பைக் இருக்கவங்க பைக்ல போறாங்க, நடந்து போறாங்க. முக்கால்வாசி நடந்து தான் வராங்க. அந்த டைம்ல எங்களுக்கு யாருமே வரல.
இந்த பைப் இங்கே தான் இங்கே தான் வெடிச்சதானே?
ஆமாம், அதோ எங்கே இருக்கு பாருங்க, இந்த சைடில் இருக்கு பாருங்க பைப்பு. அங்கேருந்து வெடிச்சு வந்து அமோனியா வந்து ஃபுல்லாக மேலே லீக் ஆகி அந்த காற்று வந்து இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே பாதிப்பு ஏற்பட்டது. கடலில் வெடிச்சதுக்கே இவ்வளோ பாதிப்பு, இன்னும் வெளியில் வெடிச்சதுன்னு வச்சிங்களேன் எத்தனை உயிர் சேதம் தான் இங்கே நடந்திருக்குன்னு தெரியாது. Ennoreல வாழ்கிற கிட்டத்தட்ட இருபது இருபதாயிரம் மக்களோட நிலைமை என்னதான் இருக்குன்னே தெரியாது. கதவு திறந்து பார்த்தா அமோனியா ஃபுல்லாக சூழ்ந்துக்குச்சு. எங்களால் மூச்சும் விட முடியல, எதுவும் முடியல. அந்த டைமில் வீட்டிலேருந்து எதுவுமே எடுக்கவும் இல்லை, எதுவுமே கொள்ளவும் இல்லை. அந்த டைமில் வந்து மக்கள் எல்லாம் வெளியேற தான் பார்த்தாங்க. உயிரை காப்பாற்றிக்கணுன்ற ஒரே நோக்கத்தோட வீடும் பூட்டில் எல்லாமே திறந்து போட்டு அவங்கவுங்க வெளியே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் நடந்தே போனாங்க. இங்கே இருக்குது பாருங்க அந்த பைப் லைன், அந்த அந்த இடத்துல தான் கசிவு ஏற்பட்டு அதுலேருந்த புகை வந்து மேலேயே மேலே பீச்சி அடிச்சதுனால வந்து அந்த காற்றே வந்து நம்மளால் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக பார்த்தோம்.
ஆனா அதை பாத்தீங்களா? அந்த புகை மேல வந்ததை பாத்தீங்க?
நாங்கள் செல்ஃபோனில் எல்லாமே வீடியோ எடுத்திருக்கோம், இருக்குது.
மேல
இந்த புகையினால என்ன ஆயிடுச்சுன்னா, கடலோரம் அந்த கடலில் இருக்க மீன்லாம் செத்து கரை ஒதுங்கிருந்துச்சு. அதையும் போட்டோ எடுத்து வச்சுருக்கோம். மீனுக்கே, சாதாரண மீனுக்கே இந்த நிலம்னா இங்கே வாழக்கூடிய மக்களோட நிலைமையை நீங்கள் தான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
திடீர்னு ஒரு பதினொன்றரை பதினொன்னே முக்கால் மணிக்கு வந்து எங்களுக்கு ஒரு எல்லாரும் ஓடக்கூடிய ஒரு ஏதோ பதற்றமாக ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சரி என்னன்னு வெளியில வந்து பால்கனியில பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரே மூச்சு அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எங்களுக்கெல்லாம் இருந்துச்சு. நாங்க உடனே உள்ள போயிட்டு கதவை லாக் பண்ணி எல்லா டோர்ஸ் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு நாங்க இருந்துட்டோம். அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, ஒவ்வொருத்தரும் நாங்க பயந்து போயிட்டு எங்க உயிர்களை எப்படியாவது காப்பாத்திக்கணும், இங்க இருந்தா அவ்வளவுதான். எந்த அளவுக்கு எங்களுக்கு நேத்து ஃபீல் ஆச்சுன்னா, சுனாமி டைம்ல இப்படிதான் ஓடணும். அலை பெருக்கெடுத்து வரும்போது அந்த ஆழி அலையை பார்த்து பயந்து ஊருக்குள்ள தண்ணி வரும்போது எதையாவது எடுத்துக்கிட்டு எங்க உயிரை காப்பாத்திட்டா போதும்ன்ட்டு நாங்க ஓடினோம் பாத்தீங்களா. அந்த மாதிரி நேத்து நாங்க எங்க கையில கிடைச்சதை எடுத்துட்டு ஓடணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவியா வந்து மூச்சு திணறல். இந்த சைட்ல அவங்கவுங்க மயக்கம் போட்டு உழ ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சின்ன குப்பம் பெரிய குப்பம் அந்த பகுதிகளில் இந்த நியூஸ்களையும் நாங்க பார்க்கும்போது பயந்து போய் ஒவ்வொருத்தரும் நேத்து நைட்டு கிளம்பக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஹெவி ரெயின் இருந்தா அந்த டைம்ல புகை விட்டுருவாங்க, ஹெவியா காத்து இருந்தா அந்த டைம்ல வந்து புகைய இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. அந்த நேரத்துல எங்களுக்கு ரொம்ப அந்த அந்த நெடியோட இது இருக்கும். நீங்க வந்து பாருங்க, செடிகள் கூட அந்த நேரத்துல காஞ்சிருது. ஆனா இது எந்த ஒரு இதுவும் இல்லாம இது தண்ணியில வந்து லீக் ஆனதே எங்களுக்கு இந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது தரையிலேயோ நேரடியாக இருந்திருந்தா இன்னைக்கு பல பிணங்கள் இங்க மிதந்துட்டு இருந்திருக்கும்.
குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் மாதிரி தொங்கியே போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் குழந்தைங்களே ஓரளவுக்கு சுவாசிக்க ஆரம்பிச்சுதுங்க. அதனால இந்த மாதிரி இனிமே இருக்கக்கூடாது, எங்க குழந்தைங்க ஹெல்த்தியா இருக்கணும், நாங்க தான் இவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்க பிள்ளைங்களாவது ஹெல்த்தியா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கம்பெனியை நாங்க மூட சொல்றோம்.
அந்த பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் யாருமே கிடையாது. நாங்களே தான் ஓடுறோம். நாங்க நடந்து போறவங்களும் பைக் பைக் இருக்கவங்களும் பைக்ல போறாங்க, அவ்வளவுதான். வேற எந்த வண்டியும் எங்க கிட்ட கிடையாது. அப்ப போகும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமா, எங்க போறதுன்னு தெரியல. மெயின் என்னன்னா எங்க போறதுன்னு தெரியல. இது எவ்வளவு தூரம் வரும்னா எங்களுக்கு தெரியல. எதுக்காக இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க எங்களை? எத்தனை வருஷமா இந்த இடம் நாங்க போராடுறது தெரியுமா?
மூக்குல ரத்தம் வர அளவுக்கு குழந்தைங்களுக்கு இருக்கு சார். யாருக்குமே வந்து எப்படி சொல்றதுன்னா மூச்சு விட முடியல. இப்ப இருந்தாலும் கண்ணு எரிச்சல், போய் கண்ணு கழுவிட்டு வர அளவுக்கு தான் சார் எங்களுடைய நிலைமை இருக்கு.
ரெண்டு மூணு பேர் வாமிட் பண்ணாங்க. வாமிட் பண்ண ஸ்பாட்லயே ஆட்டோ கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க சார். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு ஜென்ஸுங்களுக்கும் அது மாதிரி அட்டாக் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சரி பசங்க முக்கியம்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டிட்டு போயிட்டோம் சார். அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியாது சார்.
ஏன்னா இது வந்து அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லை, முழுக்க முழுக்க இந்த கம்பெனிக்கு எதிரான போராட்டம் தான். எப்படி ஸ்டெர்லைட் நடந்ததோ அதுக்குள்ள போபால் விஷயம் இதை இப்போ கடலுக்குள்ள பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள இருந்து அந்த மெயின் ரோட்ல இருந்து பிட்வீன் வந்து ஒரு முப்பது அடி தூரத்துல தான் வந்து இது ஆயிருக்கு. இதை பிட்வீன் பிட்வீன் முன்னாடி ஒரு பத்து அடி ஆயிருந்தா இந்நேரம் நீங்க எங்களெல்லாம் புலமா தான் பார்த்துருக்கணும், செத்து போயிட்டு இருப்பாங்க. போபால் சேம் சேம் ஆசி போபால் விஷவாயு தான் இது, வேற எதுவுமே கிடையாது.
போக போக அந்த அமோனியா காற்று வந்து போக போக பின்னாடியே வந்துட்டே இருக்குது, எங்களை நோக்கி வந்துட்டே இருக்குது. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போய் சேஃபாக போய் இருக்கணும்னு தான் பார்த்தேன். இது வந்து இப்போதான் ஏற்படுதுன்னு கிடையாது. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ட்ரிப்பு இந்த மாதிரி நடந்திருக்குது. ஆனால் இது வரைக்கும் இந்த கம்பெனி வந்து நிர்வாகம் வந்து ஏதோ அரிசி கொடுக்குறது கொடுத்து இதை வந்து சால்வ் பண்ணு. எனக்கு எங்களுக்கு என்ன தேவைன்னா இந்த கம்பெனி நிர்வாகம் வந்து இந்த இதை உடனடியாக மூடி ஆகணும் எங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி உணர்ந்திருக்கோம், நாங்க போராடி இருக்கோம். அப்பப்போ ஏதாவது ஒண்ணு சொல்லி பேசி எங்களை சரி கட்டி அனுப்பிச்சிடுவாங்க. இப்ப இது இனியும் தொடர்ச்சி ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க வந்து தெருவுல இறங்கி இங்க போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு ஒரு நிரந்தர இது தேவை. இன்னொரு போபாலாக Ennore ஆகக்கூடாது. அங்க எப்படி இன்னைக்கு ஒரு புல் பூண்டு கூட முளைக்க கூட முடியாத ஒரு இடமாக ஒரு ஆஹ் விஷம் நிரம்பிய இடமாக மாறுச்சு. அந்த மாதிரி இன்னைக்கே எங்களோட காற்று விஷமாயிடுச்சு, எங்களோட நீர் விஷமாயிடுச்சு, எங்களோட மண்ணு மலடாயிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்களுடைய நிலத்தை, எங்களுடைய இந்த நீர் நீர் தான் எங்களுடைய ஆதாரம். இங்க இருக்க அந்த பக்கிங்கான் கனாலும் இதுவும் ஏற்கனவே இப்பதான் ஆயில் கலந்து அதுல இருந்து நாங்க மீண்டு இன்னும் ஆறு மாசத்துக்கு எந்த உயிரினமும் வராது அந்த ஆயிலோட இதனால.
இல்ல, நாங்க ஸ்பீடாவே ஓட ஆரம்பிச்சிட்டோம். வீடை கூட பூட்டல, எதுவும் எடுக்கல, எந்த திங்ஸுமே நாங்க எடுக்கல. பாப்பாவை மட்டும் தூக்கிட்டு கடகடன்னு இங்க இருந்து பயங்கர ஸ்பீடா ஓடதான் ஆரம்பிச்சோம். ஏன்னா ஸ்மெல் வந்து எங்களுக்கே தெரியுது, தலை வலிக்க ஆரம்பிச்சது, உடனே மயக்கமா இருந்தது. குழந்தைங்க தாங்காதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனா பாப்பாலாம் சொல்லுச்சு, வயிறு வலிக்குது, கண்ணெரிச்சல் இருக்குன்னு சொல்லி குழந்தைங்க எல்லாம் சொல்லுச்சுங்க.
இது வரைக்கும் கம்பெனி சார்பா ஒருத்தர் கூட இங்க வரல. இப்ப நாங்க கம்பெனி ஆப்போசிட்ல தானே உட்காந்துட்டு இருக்கோம். எனக்கு இந்த கம்பெனி சார்பா யாருமே ஒருத்தர் கூட வரல.
அரசு தரப்பு யாராவது வந்து பேசுனாங்களா?
வந்தாங்க சார். ஆனா வந்து யாரும் நிரந்தர முடிவுக்கு வரல சார். எல்லாருமே டெம்பரரி மூடுறதுக்கு தான் சொல்றாங்க தவிர்த்து எங்களுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவு தான் செய்யலாங்க. நீங்க அப்படியே பாருங்க, போலீஸ் யாருக்கு ஆதரவா இருக்காங்க? கேமரா மட்டும் கொஞ்சம் அங்க பாருங்க. எங்களுக்கு ஆதரவு இல்ல, அந்த கம்பெனிக்கு தான் ஆதரவா இருக்காங்க. கொஞ்சம் அதுக்கு நீங்க இது பண்ணுங்க.
அந்த ஒரு அந்த புகை வர்றதுல இருந்து, வெடிக்கிறதுல, பறதுல இருந்து, தண்ணி தண்ணி குடிக்கிற தண்ணியில கூட இப்போ என் ஃப்ரெண்டுக்கு முகம் ஃபேஸ் வாஷ் பண்ணா அதுல பாத்தீங்கன்னா கண்ணுல மாதிரி அஃபெக்ட் ஆகி இப்போ அதை அதை ட்ரீட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கேன். எங்க சித்தி எல்லாம் பாத்தீங்கன்னா அட்மிட் ஆயிட்டாங்க. ரொம்ப சீரியஸா தான் இருக்காங்க எல்லாருமே.
இது வந்து பைப் லைனே கட்டாகி பெரிய பாதிப்பு. பெரிய பாதிப்புனா இது வரையும் இந்த இது மாதிரி நான் பார்த்தே கிடையாது.
டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து கப்பல் இங்கே வருது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா கப்பல் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பம்பிங் பண்ணுவாங்க, வாட்டர் பண்ணுவாங்க. இந்த பிரசன்ட் பார்க்குறது, அது பார்க்கும் போதே இந்த ஆபத்து இன் ஃபியூச்சரில் வந்து வந்துட்டு இருந்தா வச்சுக்கோங்க, செத்து போயிட்டு இருப்பாங்க. டோட்டல் இங்கே செத்து போயிருந்தா இங்கே ஒன்று இங்கே பதினஞ்சு kilometre sir, towards north south east நாலாபுறமும் பதினஞ்சு கிலோமீட்டர் எஃபெக்டான பொசிஷன். ஏதோ ஏதோ காட் is கிரேட்னால அந்த பதினொரு மணி. இது இன்னொன்று கேட்டிங்கன்னா ரெண்டு மணிக்கு ரொம்ப ஆயிட்டு வச்சுக்கலாம், நாங்கள் செத்து போயிட்டு இருப்போம். எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க சார்.
இந்த விஷவாயுனால இதனால எவ்வளோ பாதிப்பு, நாங்களாம் வந்து பாதிப்பு அடைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் வரப்போகிற தலைமுறை பிள்ளைகளை வந்து அது இந்த நல்ல சுவாச காற்றை சுவாசிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதுக்கோசம் தான் நாங்கள் வந்து இப்போ போராடலாம். நாங்கள் இப்போ போராடிட்டு போனால் தான் நாளைக்கு வரப்போகிற தலைமுறை வந்து நல்லா இருக்கும். இந்த நிலையை வந்து மறுபடியும் நீடிச்சிச்சுன்னா மக்கள் இங்கே வாழ்வாதாரத்துக்கு அர்த்தம் இல்லை.
இருக்கக்கூடிய வாழ்வாதாரமும் இங்க வந்து இப்போ வந்து காலியாகிட்டு போயிருக்கு. இதோட இல்லாம இங்க மனிதர்களும் ஆஹ் நசுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. மனித வளங்களும் இங்க மறிச்சு போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி எங்களை கொன்னுட்டு இருக்கு. இது நேத்து எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கக்கூடியதா தான் ஆச்சு. சொல்லணும்னா ஒரு விழிப்புணர்வு தான் எங்களுக்கு. இனி இது நடக்கக்கூடாது, நம்ம இறங்கி போராடினாதான் ஆகுன்றதுக்காக இந்த போராட்டத்தை எடுத்து
இனிமேலும் இந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்க கூடாது.
ஏன்னா எப்ப வேணாலும் எது வேணாலும் இங்க நடக்கும், இனி இருக்க காலத்துல நடக்கும். அதனால இந்த ஒரு முறை நாங்க போராட்டம் பண்ணி இதை மூடிட்டோம்னா இதுக்கப்புறம் எங்க குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டமே.
மாசு கட்டுப்பாட்டுல இருந்து வந்து கேக்குறாங்க, இல்ல நாங்க வந்து செக் பண்ணிட்டு நாங்க பண்றோம். வருஷம் வருஷம் கம்பல்சரி மாசு கட்டுப்பாடு பண்ணணுமா பண்ணக்கூடாதா? அப்ப இத்தனை வருஷமா அவங்க என்ன பண்ணாங்க? ஆ போன இது உடனே வந்து ஆயிருக்காது. கம்பல்சரி இந்த ஒரு பைப் லைன்ன்றது உடனே பிளாஸ்ட் ஆகுற அளவுக்கு உடனே போட்ட உடனே ஆகக்கூடிய விஷயம் கிடையாது. அது கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்டு இருக்காங்க அந்த பைப்பு. இத்தனை வருஷமா அது சரியா பராமரிக்காததுனால தானே வந்து இந்த மாதிரி பிளாஸ்ட் ஆயிருக்குது.
இன்றைக்கி எங்களுக்கு தீர்வு என்னன்னா, இந்த போராட்டத்துக்கு கடைசி வரைக்கும் இந்த கம்பெனி இருக்கக்கூடாது. நாங்கள் ஒரு முறை இல்லை, நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்கோம். இது எங்கள் சக்ஸஸாக இல்லை. வருவாங்க, பேசுவாங்க, கூப்பிட்டு வச்சு அதுக்கப்புறம் காம்பன்சேஷன் ஆகும். இந்த முறை வந்து எங்களுக்கு வந்து இந்த கம்பெனி வந்து இருக்கக்கூடாது. நாங்கள் நிரந்தரமாக இந்த ஊரில் இருக்கணும்.
முனி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த அமோனியா வந்து இவங்க இவங்க ப்ராசஸ் மட்டும் இல்லை, இதை சேல் பண்றாங்க. அதுவும் முன்னெல்லாம் பகல்ல பண்ணுவாங்க சார். இப்போ நைட்ல அங்கே தூங்கிடுறோம் பார்த்தீங்களா, அப்படி பண்ணுவாங்க. இது இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நாலு மாசத்துக்கு வந்து நார்த் தெரியும், வடகிழக்கு பருவம் இப்படி ஒரு டுவர்ஸ் காற்று வரும். இந்த காற்று வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க லீக்கேஜ் பண்ணிடுறாங்க. இப்போ இப்போ ரீசெண்டாக எப்படி இந்த ஆற்றுல வந்து இப்படி இவங்க விட்டாங்களோ அது மாதிரி இவங்க அறியாமே பண்றாங்கன்னா, இவ்வளோ பெரிய இன்ஸ்பெக்டர் ஃபேக்டரி இருக்காங்க. இன்ஸ்பெக்ஷன் வந்து நாளைக்கு கப்பல் வரப்போகுது, என்ன இவங்க பண்ணாங்க, ப்ராசஸ் பண்ணாங்க. மழை வரும்போது நைட்டை பண்ணிடுவாங்க சார். அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து அது அது பார்த்தீங்கன்னா சல்ஃபர்ல சல்ஃபரிக் ஆசிடை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதாவது தெரியுது பார்த்தீங்களா, அதுல வந்து ஸ்மோக் வரும். அது வரும்போது எங்களுக்கு வரும். அது அது நல்ல நெடி வேற. இது வந்து அது சல்ஃபர் ஆசிட் கிடையாது, அமோனியா. அமோனியா உங்களுக்கு தெரியும், சல்ஃபர் ஆசிட் பிளேஸ் மல்டிபிள் தான் டுவெண்ட்டி டூ வந்து அந்த ப்ராசஸ்.
இப்போ ஆயில் பிரச்சனை வந்தது, அதுக்கப்புறம் பார்த்தா இந்த அமோனியா பிரச்சனை, எங்களோட மீனவரோட வாழ்வாதாரமே கிட்டத்தட்ட நாசமாக தான் போயிட்டுருக்கு.
இங்க மக்கள் நல சேவை மையத்திலேயே நாங்க மெடிக்கல் கேம்ப் நடத்துவோம். அங்க வர மேக்சிமம் ஒரு நாளைக்கு ஒரு அந்த ஒவ்வொரு தேர்ஸ்டேவும் நடக்கும். அதுல ஒரு ஒன் ஃபிஃப்டி பேஷண்ட் அப்படி வராங்கன்னா அதுல நூறு பேருக்காவது சளி இருமல் இருக்கு. இன்னும் குழந்தைங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. வீசிங்க அவங்களுக்கு ஆஹ் அந்த சளி இல்லாத நாளே இல்லாத மாதிரி இருக்குது. வெளியில டாக்டர்ஸ்டே போனா டாக்டரே சொல்றாங்க, உங்க ஏரியால இருந்து வெளியே வாங்க, அப்பதான் வந்து உங்க குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றாங்க. இந்த எங்க ஊர், இதை விட்டு நாங்க எங்க போக முடியும் சொல்லுங்க.
இதுல என்ன என்னதான் ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து. ஆனா ஒண்ணு மட்டும் கரெக்ட், அது ஃபுல்லா இந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா எழுத்து சீல் வைக்கிற வரைக்கும் நாங்க எழுந்தவே மாட்டோம். அந்த கலெக்டர் வந்து ஆகணும். ஏன்னா அவரு வரவே இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவான்னு சொல்றாங்க. ஒரு உயிருக்கு நாங்க போராடி இருக்கும் போது கூட அவங்க வரமாட்டாங்களே எங்களை இதுக்காக. அப்ப எதுக்கு எங்களுக்கு இந்த கவர்மெண்ட்டுங்க சொல்லுங்க?
நாங்கள் அரசுக்கு எதிரியே கிடையாது சார், இந்த கம்பெனிக்கு எதிரி சார். இதுதான் சார் நான் சொல்றது. கம்பெனிக்கு இருக்க வேணாம். அடுத்து ஒரு போபால் செல்லேட் மாதிரி இங்கே இருக்க இருக்க வேணாம் சார். இந்த மாதிரி இது இது விஷயம் வந்து இங்கே இருக்க வேணாம் சார்.
நேத்து ஓடுனது அப்படி, ஆனா ஓடணும் ஏதோ காப்பாத்திக்கலாமான்ட்டு. ஆனா எப்பவுமே அப்படி வந்து இந்த ஊரை விட்டுட்டு எங்க வேலை இதை விட்டு நாங்க வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம். அதனால அதுக்கான தீர்வாக தான் இதை முழுசாக மூடணும் அப்படின்ற ஒரு ஒற்றை கோரிக்கையோடு தான் நாங்க இங்க வந்து இறங்கி போராடி.
இப்போ அதிகபட்சம் மொத்தமே இந்த கம்பெனி ஒர்க் பண்றது எட்நூறு பேர் தான் சார். இத்தனை கான்ட்ராக்டர் சேர்த்து தான் ஆயிரம் பேர் கிடையாது. கான்ட்ராக்ட் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் கிடையாது. இங்க வாழ்றதே நாங்களே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் வாழ்றோம் சார். இந்த ஊர்ல மட்டும் சுத்தி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் மேல இருக்காங்க.
லட்சம் மேல இருக்கிறாங்க. இதுக்கு இந்த ஆயிரம் பேர் ஏன் சார் பண்ணணும்? ஆனா வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க விவசாயத்துக்கு பண்றீங்க, சேஃப்டியா பண்ணுங்க. ஒருத்தர் ஆள் ஒருத்தர் அழிச்சு ஒருத்தர் ஏன் பண்ணணும்? நூறு பேர் அழிச்சு ஒரு ரெண்டு பேரை காப்பாற்றணும் அவசியம் இல்லை சார்.